Welcome to Asma channel. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம உச்சிப்புளி தாங்க ஜாமான் வாங்க போனோம். வீட்டு ஜாமான் வாங்கிட்டு வீட்டுக்குள்ளே வரும்போதே மழை வந்துருச்சு. நல்ல வேளை நம்ம உள்ளாக்க சேஃபாக வந்தாச்சு. நான் வந்து கோழி வாங்க போனேன். காடையும் கோழியும் வாங்க போனேன். காடை இல்லைன்னு சொல்லிட்டா கோழி இருந்துச்சு. அரை கிலோ கோழி வாங்கினா ஒரு இஞ்சி பேஸ்ட்டு ஃப்ரீ, 1 கிலோ வாங்கினா கோழி குழம்பு பொடிங்க ஃப்ரீங்கன்னு சொன்னால் வாங்கிட்டு வந்துட்டோம். இந்த கடை வந்து புதுமடை ரோடு பக்கத்தில் ஐயங்கார் பேக்கரிக்கு பக்கத்தில் இருக்குது. கடை பேர் வந்து பர்வீன் கோழி கடை. வாங்கிட்டு வந்தாச்சு. பிள்ளைகளுக்கு வந்து பேக்கரியில் ஜாமான் வாங்கிட்டு வந்தாச்சு. 2 ஐஸ்கிரீம் கேக்கு, 2 ஸ்வீட்டு, லட்டு, 2 பால் பண்ணை, 2 தேங்காய் பண்ணை, பக்கோடா வாங்கிட்டு வந்தாச்சு. முட்டை நம்மளுக்கு முட்டை தான் செலவாகும். அதனால் முட்டை 20 முட்டை வாங்கியாச்சு. வாங்கிட்டு ஐசா கடையில் போய் கொடை வாங்கினேன். என் மகன் கொடை வாங்கிட்டு வர சொன்னான்ட்டு கொடை வாங்க போனான். வாங்கிட்டு வரும்போதே பின்னாடி வண்டி வரவும் நான் டக்குன்னு வண்டியை எடுத்தல. வண்டியில் இருந்து அந்த பையில் இருந்து கொடை உளுந்து அந்த கொடை மேலே என் வண்டி ஏறி அந்த கொடை பிடிக்கிறது வந்து உடஞ்சிருச்சுங்க. என்னமோ தெரியல, கொடைக்கு எனக்கு ராசியே இல்லை. தம்பிக்கு சைக்கிள் வாங்கி கொடுத்தேன். அதுக்கு வந்து காற்றடிக்கிற பம்பு வாங்கி கொடுக்கலாம், அதையும் வாங்கிட்டு வந்து கொடுத்தாச்சு. அடுத்தது காய்கறி வாங்கிட்டு வந்தேன். என்னென்ன காய்கறிண்டா, பீட்ரூட், கொடமிளகா, பீன்ஸு, எலுமிச்சம்பழம், கேரட்டு, தக்காளி, அடுத்தது பூண்டு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய், சௌசௌக்காய், வெங்காயம், புதினா மல்லி. புதினா மல்லியும் பச்சை மிளகாயும் நம்மளுக்கு வந்து ஓசி, அதெல்லாம் காசு கொடுத்து வாங்கலை. அது ரெண்டும் ஓசி. கொடையை விரித்து பார்த்தா பிடிக்கிறது தான் உடஞ்சிருச்சு. நல்லா கம்பி இதெல்லாம் நல்லாயிருக்கு, பிடிக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம், கையெல்லாம் அறுக்குது. அடுத்தது மளிகை ஜாமான், Marie biscuit, rusk packet, Treat biscuit, Venpura எண்ணெய், கடலை எண்ணெய், முந்திரி பருப்பு, கடலை பருப்பு. அடுத்தது மேகி, அனில் மேகி தான். நம்மளுக்கு மேகி சூப்பை போட்டு கொடுத்தா அது பாட்டுக்குள்ள சத்தம் இல்லாமல் சாப்பிட்ருவாங்க. ஜீரகப்பொடி, சன்ரைஸ் காப்பித்தூள், கம்போர்ட்டு, மைசூர் சாண்டல் சோப்பு 2. அடுத்தது மேகி, சன்ரைஸ். அடுத்தது என்ன வாங்கணும், மேகி தாங்க. அடுத்தது பாசிப்பருப்பு சாம்பாருக்கு, முறுக்கு பாக்கெட்டு, ஃப்ரைட் ரைஸ் பொடி, கண்ணு மூக்கு பிஸ்கெட்டு 2, சோப்பு 2. அடுத்தது காஷ்மீர் மிளகாய்த்தூள், அடுத்தது சிக்கன் பொரிக்கிற பொடி, அடுத்தது பிரியாணி பொடி, அடுத்தது சூரியகாந்தி எண்ணெய். இந்த எண்ணெய் நல்லா தண்ணி மாதிரியாவே இருக்கும். நம்ம பனிக்காலத்துலேயே வந்து உறையாது, ருச்சி கோல்டுலாம் உறையும், இது நல்லாயிருக்கும். அடுத்தது ட்ரீட் பிஸ்கெட்டு, போர்பன் பிஸ்கெட்டு 2, மேகி. அடுத்தது சிக்கன் பொடி, குழம்பு பொடி, பாத்திரம் கழுவுற சோப்பு 5 6, பிரியாணி அரிசி.
அடுத்தது சர்க்கரை 2 பாக்கெட்டு, அரை அரை கிலோ பாக்கெட்டு 1 கிலோ. அடுத்தது பையை தூக்கி போடலாம்னு பார்த்தா பைக்கில் ஒரு கண்ணு மூக்கு பிஸ்கெட்டும் ஒரு பாத்திரங்கள் ஒரு சோப்பும் கிடந்துச்சு. அதையும் எடுத்து போட்டு பையை தூக்கி போட்டாச்சு. அடுத்தது 5 கிலோ பை அரிசி சன்ரைஸ். நம்ம 5 கிலோ தான் வாங்குவோம். இதே கரெக்டாக ஒரு மாதத்துக்கு வரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.